வணக்கம், நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். இப்போ வந்து அனிமியாவை பத்தி பார்க்கலாம். அனிமியா அப்படின்னாலே ரத்த சோகைன்னு சொல்லுவோம். இந்தியாவில் வந்து ரொம்ப காமனா இருக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இதுல பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு 60% பெண்கள் வந்துட்டு ரத்த சோகையினால பாதிக்கப்படுறாங்க. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70% குழந்தைகள் வந்துட்டு ரத்த சோகையினால வந்து பாதிக்கப்படுறாங்க. என்ன காரணங்கள், அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் சித்தா மெடிசன்ஸ்ல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அனிமியா அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீமோகுளோபின் லெவல் பார்ப்போம். ஹீமோகுளோபின் லெவல் வந்து எப்பவுமே பெண்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். கம்பேரிட்டிவ்லி ஜென்ஸை விட வந்துட்டு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களோட டயட் இன்டேக் கம்மியாக இருக்கிறதாலும் பேராசைட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் கம்மியாக இருக்கும். அதே போல் நியூட்ரிஷன்ஸ் வந்து அவங்க சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. Iron rich food, menstrual cycle இருக்கிறனாலையும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல் மந்த் வைஸ் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பேராசைட் இருக்கலாம். அதே போல் இன்டெஸ்டினல் வார்ம்ஸ் இருக்கும் போது அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அனிமிக்கா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இன்னும் சில பேருக்கு வந்து போன் மேரோவில் ஏதாவது டிஃபெக்ட் ஆகி வந்துட்டு இந்த sickle cell anaemia, pernicious anaemia இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ வைட்டமின் B12 டெஃபிஷியன்சிலேயும் வந்து அனிமியா வரும். ஸோ நிறைய காரணங்கள் இருக்கு இந்த ரத்த சோகை வர்றதுக்கு. ஸோ வந்தால் என்ன காரணங்களால வந்திருக்கு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ரூட் காஸ் தெரிஞ்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணணும். எப்பவுமே வந்துட்டு இன்டெஸ்டினல் வார்ம்ஸுக்கு வந்து குழந்தைகளுக்கு நம்ம அடிக்கடி வந்து அந்த வார்ம்ஸ் வந்து கிளியர் பண்றதுக்கு மெடிசன்ஸ் கொடுக்கணும். சித்தாலையும் இருக்கு, நீங்க வந்துட்டு மாடர்ன்லேயும் இருக்கு அதுக்கு மெடிசன்ஸ். அதே போல பெண்களுக்கு அப்படிங்கும்போது இயர்லி ஒன்ஸாவது அவங்களுக்கு வந்துட்டு நம்மளோட வார்ம்ஸுக்கான மெடிசன்ஸ் வந்துட்டு டிவார்ம் மெடிசன்ஸை எடுத்துக்கணும். அதே போல் அனிமிக்காக இருக்காங்க அப்படின்னா நியூட்ரிஷன்ஸாக இருக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். வைட்டமின்ஸ் வந்து குறையும் போதும் நமக்கு வந்து அனிமியா, ரத்த சோகை உண்டாகும். அயன் நம்ம எடுத்துக்கிறோம் ஃபுட்ல அப்படின்னாலும் கூட அதை அப்சர்வ் பண்றதுக்கு வைட்டமின் சியும் நமக்கு தேவை. அதுக்கு தான் நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சித்தா மெடிசன்ஸ்ல வந்துட்டு நம்ம செந்தூரம் போன்ற மெடிசன்ஸ் அதுக்கு நம்ம கொடுப்போம். அதுலேயும் குறிப்பாக வந்து பெர்னிசியஸ் அனிமியா ஆகட்டும் அல்லது சிக்கல் செல் அனிமியா போன்ற ரேர் கேஸுக்கும் கூட நம்ம Adhi Agathiyar Health Care நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட வந்து அயச்செந்தூரம் போன்ற மெடிசன்ஸ்லாம் இருக்கு. அதுலேயும் முக்கியமான ஒரு மெடிசன்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். ரத்த சோகைக்கு ஒரு முக்கியமான மருந்து தான் நம்ம Adhi Agathiyar Health Careல நம்ம நிறைய பேஷண்ட்ஸுக்கு கொடுப்போம். அது வந்து இந்த திருமூர்த்தி செந்தூரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. திருமூர்த்தி அப்படின்னா அது மூன்று வகையான உலோகங்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த மூன்று உலோகங்களுமே வந்துட்டு ரொம்ப உயர்ந்த உலோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல இருந்து பதங்கம் எடுத்து அதை வந்து செந்தூரமாக்குறது. இந்த செந்தூரம் அப்படின்னாலே வந்துட்டு 75 ஆண்டுகள் இதோட ஆயுட்காலம் இருக்கக்கூடியது.
ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஒரு மருந்தை தான் நம்ம வந்துட்டு ரத்த சோகை இருக்கவங்களுக்கு வந்துட்டு நம்ம கொடுப்போம். அதுவும் நீண்ட நாள் இருக்கவங்களுக்கு, கிரானிக் அனிமியா இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான முக்கியமான மருந்துகளை வந்து நம்ம கொடுப்போம். ஸோ நம்மளோட மெடிசன்ஸ்ல வந்து இந்த செந்தூரம் அப்படின்னாலே நம்ம வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் சாப்பிடணும். இது வந்து அரிசி அளவு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு. இதை பாருங்க, அரிசி அளவு அப்படின்னா ஒரு அரிசி எந்த அளவுக்கு இருக்கும் சைஸு, அந்த அளவு தான் நம்ம அதை வந்து அந்த மெடிசனை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த அரிசி அளவு மெடிசனை வந்து நம்ம வேற ஏதாவது சூர்ணம் கூட, கரிசாலை சூர்ணம் ஆகட்டும் அல்லது திரிபலாவாகட்டும், திரிகடுகு, இந்த மாதிரியான சூர்ணம் கூட ஒரு அரிசி அளவு வந்து 2 வேளைக்கு எடுத்துக்கும் போது தொடர்ந்து ஒரு 15 நாள் எடுத்தாலே அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ இந்த திருமூர்த்தி அப்படிங்கிறது 3 வகையான உயர்ந்த உலோகங்கள்ல இருந்து செய்யக்கூடிய இந்த குரு மருந்தை வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிரானிக் அனிமியா பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ரக மருந்துகள். ஸோ இதை வந்து நிறைய பாலிசைத்தீமியா இருக்கவங்களும் இதை சாப்பிடலாம். ஸோ பிளட் ரிலேட்டட் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, கிரானிக்கான டிசீஸோ அல்லது ரேர் டிசீஸ் இருந்தாலும் சரி, இன்னும் சில பேருக்கு வந்துட்டு போன் மேரோவில் ஏதாவது கேன்சர் இருந்தா கூட அவங்களும் இந்த மாதிரியான உயர்ந்த ரக மருந்துகளை எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்துட்டு இந்த அனிமியா பிரச்சனை வந்து குறையும். பெண்களுக்கு மட்டும்தான் நான் இப்ப சொன்ன அளவு அரிசி அளவு. அதே போல குழந்தைகளுக்கு அப்படின்னு வரும்போது இதுல இருந்து அளவு வந்து குறையும். ஒரு ஒரு வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த மெடிசனோட அளவும் சரி பத்தியமும் சரி வேறுபடும். அதே போல அவங்க இருக்கக்கூடிய இடம், அது காலநிலை, இது எல்லாமே பொறுத்து வந்துட்டு நாங்க பத்தியம் வந்துட்டு சேஞ்ச் ஆகும். ஸோ எப்பவுமே மெடிசனை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆல்ரெடி எந்த மாதிரியான ஃபுட் ஹேபிட்ல இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன் எந்த அளவுக்கு அவங்களுக்கு அப்சர்வ் ஆகுது இதெல்லாம் வந்துட்டு பார்த்து தான் நாங்கள் மெடிசன்ஸ் கொடுப்போம். ஸோ ரத்த சோகை சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அல்லது கிரானிக் அனிமியால நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னாலும் எங்ககிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரியான உயர்ந்த ரக மருந்துகளை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் கேட்குற ஒரு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நீங்க சொல்ற நிறைய மெடிசன்ஸ் மார்க்கெட்லேயே இருக்க மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து ஷாப்ல எதுவும் அவைலபிளா இல்லை, பட் நீங்க வந்து அதை பத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்றீங்க. பட் நாங்க வந்து 8 தலைமுறையா பண்ணிட்டு இருக்கனால நிறைய மெடிசன்ஸ் வந்து எங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன்ல இருக்கும். இது நீங்க போய் ஒரு மார்க்கெட்ல கேட்டாலும் அதெல்லாம் கிடைக்காது. இது வந்து எங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன், எங்களோட ஃபார்முலா மெடிசன்ஸ். ஈவன் நிறைய மெடிசன்ஸ் வந்து டெக்ஸ்ட் புக்ல கூட அவைலபிள் இல்லாத மெடிசன்ஸ் வந்து நாங்க 8 தலைமுறையா எங்களோட பாரம்பரியமா நாங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸ். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்க வேணும் அப்படின்னா Adhi Agathiyar Health Care நீங்க வந்து தொடர்பு கொண்டு தான் வாங்கி ஆகணும். தொடர்ந்து இதே போல நிறைய குரு மருந்துகள் பத்தி நாம வந்துட்டு விளக்கங்கள்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.